உங்ககிட்ட போதுமான பணம் சேமிச்சு வச்சிருக்கீங்களா? இந்த ஒரு கேள்வி பலருக்கும் பெரிய டென்ஷனை கொடுக்கும். அது ஏன் அப்படின்னு ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம வாழ்ற உலகத்துல பணப்பிரச்சனை எப்ப வேணாலும் திடீர்னு வந்துடும். உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகலாம், இல்ல வீட்டுல அவசர ரிப்பேர் பார்க்கலாம், இல்ல வேலை கூட போகலாம். ஆனா ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, நம்ம நாட்டுல நிறைய பேர் இந்த திடீர் பிரச்சனைகளுக்கு தயாரா இல்லை. பல ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, சாதாரண ஒரு அவசர தேவைக்கு கூட நிறைய பேர் கையில பணம் சேமிச்சு வைக்கலையாம். அதாவது நம்மள பெரும்பாலான பேர் ஒரு கூடுதல் பண ஆதரவு இல்லாம தான் வாழ்ந்துட்டே இருக்கோம். பெரிய பண கஷ்டமா இருந்தாலும் சரி, சின்னதா இருந்தாலும் சரி, அதை தாங்கிக்க பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க. இது ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை, ரொம்பவே மோசமான விஷயம். ஒரு கஷ்டமான நேரத்துக்குன்னு உங்ககிட்ட பணம் சேமிப்பு இல்லைன்னா ஒரு சின்ன பிரச்சனை கூட பெருசாகி ரொம்ப நாளைக்கு நம்மளை இழுத்துட்டு போகும். யோசிச்சு பாருங்க, வேலைக்கு போறவங்க ஆட்டோவை சரி பண்றதா இல்ல குழந்தைக்கு டாக்டர் பீஸ் கட்டுறதான்னு ஒரு முடிவெடுக்கணும். இப்படி ஒரு சூழ்நிலை யாருக்குமே வரக்கூடாது. ஆனா ஏன் இவ்வளவு பேர் பணம் சேமிக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க? சில பேர் வருமானம் கம்மியா இருக்குன்னு சொல்லலாம். ஆமா, கையில வர்ற பணம் கம்மியா இருக்கிறதும் ஒரு காரணம் தான். ஆனா நல்ல சம்பளம் வாங்குறவங்க கூட பணம் கையில வந்ததும் உடனே எல்லாத்தையும் செலவு பண்ணிடுறாங்க. ஒரு ரூபாய் கூட சேமிக்க மாட்டாங்க. அப்போ என்னதான் நடக்குது? சேமிக்கிறதுங்கிறது நாம எவ்வளவு சம்பாதிக்கிறோங்கிறது மட்டும் இல்ல, பணத்தை பத்தி நாம எப்படி யோசிக்கிறோங்கிறது தான் முக்கியம். அதாவது நம்ம மனசை பொறுத்தது. நிறைய பேர் சம்பாதிக்கிறதை விட அதிகமா செலவு பண்றாங்க. இது அவங்கள சேமிக்க விடாம பண்ணி பெரும்பாலும் கடனாளி ஆக்கிடும். அதனால தான் ஒன்று புரிஞ்சுக்கணும், சேமிக்கிறது பணக்காரங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருமே பண்ண வேண்டிய விஷயம். வாழ்க்கையில திடீர்னு ஒரு சங்கடம் வரும்போது இது உங்களுக்கு மன அமைதியையும் பெரிய துணையும் கொடுக்கும். இப்போ எவ்வளவு சேமிக்கலாம்னு பார்ப்போம். சேமிப்பு ஏன் முக்கியம்னு புரிஞ்சிருச்சுல்ல? அடுத்த பெரிய கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு பணம் சேமிக்கணும்? இதுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரு ஈஸியான விதிமுறை கிடையாது. எவ்வளவு சேமிக்கணுங்கிறது உங்களோட வயசு, சம்பளம், குடும்ப பொறுப்புகள், தனிப்பட்ட ஆசைகள்னு பல விஷயங்களை பொறுத்தது. ஆனா நிறைய பண வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மாசம் மாசம் வர்ற சம்பளத்துல குறைஞ்சது 10% 20% வரைக்கும் சேமிக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. 30% சேமிக்க முடிஞ்சா இன்னும் நல்லது. இது கேட்கறதுக்கு ரொம்ப அதிகமா தெரியலாம். ஆனா நீங்க இவ்வளவு பெரிய தொகையில ஆரம்பிக்க தேவையில்லை. ரொம்ப முக்கியம் ஆரம்பிக்கிறது தான். ஆரம்பத்துல 5% கூட சேமிக்க முடிஞ்சா போதும். முக்கியமே சேமிக்கிறது ஒரு வழக்கமா மாறணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இன்னும் அதிகமா சேமிக்கலாம். சேமிப்பை தானியங்கியா மாத்துறது ஒரு சூப்பரான வழி. உங்க பேங்க் கிட்ட சொல்லி சம்பளம் வந்த முதல் நாளே உங்க மெயின் அக்கவுண்ட்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை சேவிங்ஸ் அக்கவுண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா அனுப்ப சொல்லலாம். இப்படி பண்ணும்போது அந்த பணத்தை நீங்க மெயின் அக்கவுண்ட்ல பார்க்கவே மாட்டீங்க, செலவு பண்ணணும்னு தோணவும் தோணாது. அப்புறம் உங்க சேமிப்புகளை தனித்தனி பிரிவுகளா வச்சுக்கிறது நல்லது. ஒரு பிரிவு உங்க அவசர கால நிதியா இருக்கணும். இது குறைஞ்சது 3 மாசத்துல இருந்து 12 மாசம் வரைக்கும் உங்க அடிப்படை செலவுகளுக்கு போதுமானதா இருக்கணும். இன்னொரு பிரிவு நீங்க ஆசைப்படுற சில விஷயங்களுக்காக இருக்கலாம், ஒரு குடும்ப சுற்றுலா இல்ல ஒரு முக்கியமான படிப்பு மாதிரி. மூணாவது பிரிவு உங்க ரொம்ப நாள் எதிர்காலத்துக்காக பணம் வளரக்கூடிய அரசு பத்திரங்கள் மாதிரி சில திட்டங்கள்ல போட்டு வைக்கலாம். இப்படி நீங்க பண்ணும்போது நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு தெளிவான நோக்கம் இருக்கும். அது உங்களுக்கு சேமிக்கிறதுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நாம நினைக்கிறதுக்கும் அதிகமா பணம் சேமிக்க முடியும்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா அதை நாம கவனிக்கிறதே இல்லை. தேவையே இல்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ற ஒரு பழக்கத்துல சிக்கிடுறோம். இது தினமும் வெளியே டீ காபி குடிக்கதா இருக்கலாம், இல்ல நீங்க பார்க்கவே பார்க்காத பல டிவி சேனல்களுக்கு மாசம் மாசம் பணம் கட்டுறதா இருக்கலாம். இந்த சின்ன சின்ன செலவுகள் எல்லாம் சேர்ந்து பார்த்தா நிறைய பணத்தை நம்மளை இழக்க வைக்கும். உங்க மாச செலவுகளை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யறது மூலமா எவ்வளவு கூடுதல் பணம் கிடைக்கும்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உதாரணத்துக்கு வேலைக்கு போற நாட்கள்ல தினமும் 50 ரூபாய் வெளியே டீ காஃபிக்கு செலவு பண்ணா மாசத்துக்கு அது 1500 ரூபாய் ஆகும். வாரத்துல 5 நாள் வீட்டுல டீ காபி போட்டு குடிச்சிட்டு மீதி 5 நாள் மட்டும் வெளியே வாங்கினா நீங்க ஈஸியா மாசம் 1000 ரூபாய் சேமிக்கலாம். இந்த பணம் உங்க மாச சேமிப்புக்கு கூடுதல் 5% சேரும். ஒரு 1-3-6-9 விதிமுறைன்னு ஒரு பயனுள்ள வழிகாட்டி இருக்கு. இது குறிப்பிட்ட வயசுல நீங்க எவ்வளவு பணம் சேமிச்சு வச்சிருக்கணும்னு சொல்லுது. உங்க வருஷ வருமானத்தோட ஒப்பிட்டு எவ்வளவு சேமிக்கணுங்கிறது தான் இந்த விதி. உங்க 35 வயசுக்குள்ள உங்க ஒரு வருஷ சம்பளத்துக்கு சமமான பணத்தை நீங்க சேமிச்சிருக்கணும். 45 வயசுக்குள்ள உங்க 3 வருஷ சம்பளத்துக்கு சமமான பணத்தை சேமிச்சிருக்கணும். 55 வயசுக்குள்ள இது 6 வருஷ சம்பளமா ஆகும். 65 வயசுக்குள்ள 9 வருஷ சம்பளம். உதாரணத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா 35 வயசுக்குள்ள குறைஞ்சது 5 லட்சம் ரூபாய் சேமிச்சிருக்கணும். 45 வயசுக்குள்ள 15 லட்சம் ரூபாயை இலக்கா வைக்கணும். இதெல்லாம் ஒரு வழிகாட்டி தான். எல்லாரோட வாழ்க்கையும் வேற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க சரியான பாதையில போறீங்களான்னு பார்க்க இந்த கணக்குகள் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும். இந்த சேமிப்பு கணக்குல நீங்க இப்போ பின்னாடி இருக்கீங்கன்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. நீங்க தனியா இல்ல, வழி தவறி போகவும் இல்ல. சேமிக்க ஆரம்பிக்கிறதுக்கு எப்பவுமே தாமதம் இல்லை. ஆமா, சீக்கிரம் ஆரம்பிக்கிறது எப்பவும் ஈஸி தான். ஆனா லேட்டா ஆரம்பிச்சாலும் நீங்க தோத்து போவீங்கன்னு அர்த்தம் இல்லை. உங்களுக்கு ஒரு நல்ல திட்டம், உறுதியான மனசு, தொடர்ந்து பண்ற ஆர்வம் இருந்தா போதும். உதாரணத்துக்கு உங்களுக்கு 45 வயசாகுது, உங்ககிட்ட சேமிப்பே இல்லைன்னு வச்சுக்குவோம். 65 வயசுக்குள்ள நீங்க பெரிய முன்னேற்றம் அடைய இன்னும் 20 வருஷம் இருக்கு. இப்போவே ஆரம்பிச்சு மாசம் 15,000 ரூபாய் சேமிச்சு அதை முதலீடு பண்ண ஆரம்பிச்சா வருஷத்துக்கு சராசரியா 8% வளர்ச்சி கிடைச்சா உங்களுக்கு 65 வயசு ஆகும்போது 75 லட்சம் ரூபாய்க்கு மேல பணம் கையில இருக்கும். முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு உங்க கடன்களை அடைக்க பாருங்க. முக்கியமா கிரெடிட் கார்டு கடன் மாதிரி ரொம்ப அதிக வட்டி இருக்கிற கடன்களை முதல்ல முடிங்க.
இந்த கடன்கள் எல்லாம் உங்க வாளியில ஒரு ஓட்டை இருந்தா மாதிரி தான். எவ்வளவு தண்ணி பணம் உள்ள ஊத்தினாலும் கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்க முதல்ல உங்க சின்ன சின்ன கடன்களை அடைக்க முயற்சி பண்ணலாம். இல்லைன்னா அதிக வட்டி இருக்கிற கடன்களை முதல்ல அடைக்கலாம். ரெண்டாவது, ஒரு அவசர கால நிதியை உருவாக்குங்க. இந்த நிதியில 6 மாசத்திலிருந்து 12 மாசம் வரைக்கும் உங்க அடிப்படை செலவுகளுக்கு போதுமான பணம் இருக்கணும். இது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். எதிர்பாராத ஒன்று நடந்தா புது கடன் வாங்குறத தடுக்கும். இந்த பணத்தை பாதுகாப்பான ஒரு பேங்க் அக்கவுண்ட்ல வைங்க. தேவைப்பட்டா உடனே எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். மூணாவது, ஒரு திட்டத்தோட முதலீடு பண்ண ஆரம்பிங்க. அரசு திட்டங்கள் இல்ல பெரிய கம்பெனி குரூப்ஸ் மாதிரி பாதுகாப்பான இடங்கள்ல பணத்தை போடலாம். சின்ன சின்ன தொகையா ரெகுலரா ஆட்டோமேட்டிக்கா போட்டா கூட வருஷங்கள் போக போக அது நல்லா வளரும். ஏன்னா உங்க பணம் இன்னும் பணம் சம்பாதிச்சு அதுவும் பெருசாகும். அது மட்டும் இல்லாம இன்னும் பணம் சம்பாதிக்க வழிகளை தேடுங்க. எந்த வயசுலையும் உங்க திறமையை வச்சு பாடம் சொல்லி கொடுக்கலாம், ஆலோசனை கொடுக்கலாம், இல்ல சின்ன சின்ன வேலைகள் பண்ணலாம். நீங்க சம்பாதிக்கிற ஒவ்வொரு கூடுதல் ரூபாயும் உங்க எதிர்காலத்துக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. எப்பவும் உங்க வழக்கமான செலவுகளையும் மாச சந்தாக்களையும் பாருங்க. சில சமயம் சின்ன செலவுகள் கூட நாம கவனிக்காமையே பெருசாகிடும். அடிக்கடி பயன்படுத்தாத எதையும் ரத்து செய்ய, தற்காலிகமா நிறுத்தி வைக்க, இல்ல மாத்த பாருங்க. ஒன்னும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க முக்கிய குறிக்கோள் கோடீஸ்வரன் ஆகிறது இல்ல, சுதந்திரம் கிடைக்கிறது தான். யாருமே சார்ந்து இருக்காம இருக்கிற சுதந்திரம், பிடிக்காத வேலைக்கு வேணாம்னு சொல்ற சுதந்திரம், உங்க முதுமை காலத்தை மரியாதையோடவும் எந்த கவலையும் இல்லாமையும் வாழற சுதந்திரம். ஒரு முக்கியமான தெளிவான விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்னு நான் விரும்புறேன். சேமிக்க ஆரம்பிக்க சிறந்த நாள் நேத்து தான். ஆனா அடுத்த சிறந்த நாள் இன்னைக்கு தான். கடந்த காலத்துல நேரத்தை வீணடிச்சிட்டதா நினைச்சு வருத்தப்படாதீங்க. நாம எல்லாரும் தப்பு பண்றது தான். இப்போ நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இன்னைக்கு நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் நாளைக்கு அதிக மன அமைதிக்கும் கவலை இல்லாம இருக்கிறதுக்கும் ஒரு படி. நீங்க புத்திசாலித்தனமா குறைக்கிற ஒவ்வொரு செலவும் எடுக்கிற ஒவ்வொரு கவனமான முடிவும் உங்க சுதந்திரத்துக்கான ஒரு ஆதரவு. உங்களுக்கே ஒரு சத்தியம் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாசம் உண்மையா எவ்வளவு சேமிக்க முடியும்னு முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, உங்க பேங்க் கிட்ட சொல்லி அந்த பணத்தை உங்க சேவிங்ஸ் அக்கவுண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா அனுப்ப சொல்லுங்க. மூணாவது, உங்களுக்கு தேவையே இல்லாத ஒரு செலவை கண்டுபிடிச்சு நிறுத்துங்க. நாலாவது, இந்த வாரம் குறைஞ்சது 30 நிமிஷம் உங்க பணத்தை முதலீடு பண்ண ஒரு புது வழி பத்தி தெரிஞ்சுக்க செலவு பண்ணுங்க. கடைசியா உங்க திட்டத்தை ஒரு நண்பர் இல்ல குடும்பத்தினர்கிட்ட சொல்லுங்க. அவங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க, தொடர்ந்து பண்ணவும் உதவுவாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இது கேட்க நான் ஆசைப்படுறேன். உங்க வயசு எவ்வளவு பணம் சேமிக்க போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பயணத்துல என்னோட சேர்ந்ததுக்கு நன்றி.